இந்த மாதிரி குட்டி குட்டி கரப்பான்பூச்சி தொல்லை உங்கள் வீட்லேயும் இருக்கா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு தினமும் நைட்டு கிச்சனை கண்டிப்பாக க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்புறம் weekly once Lysol kitchen clean வச்சு தான் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக இந்த வீட்டுக்கு வந்து ஒரு ஒன் இயர் ஆகிடுச்சு. ஸோ ரொம்பவே கரப்பான்பூச்சி எனக்கு இல்லை. குட்டி குட்டி கரப்பான்பூச்சிலாம் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நான் இதை வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். இது க்ளீன் பண்ணுறதுனால இதில் வர ஸ்மெல்லுனால அந்த குட்டி குட்டி கரப்பான்பூச்சிங்களாம் அந்த இடத்துல இருக்கிறது இல்லை, அதெல்லாமே போயிடுது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த ஆயில் பிசுக்கெலாம் வந்து நிறையா இருக்கும் நம்மளுக்கு கிச்சனில் பொதுவாகவே. இதை வச்சு நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு நம்ம மறுபடியும் அதை தேய்க்கும் போது ஈஸியாகவே போயிடுது. கிச்சனை நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம சிங்கில் வந்து மெயினாக அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. நைட்டே ஃபுல்லாக எல்லா சாமானையும் வாஷ் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஏரியாவை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதில் இருக்க ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையும் எடுத்து டஸ்ட்பினில் போட்டு நீட்டாக பண்ணி வச்சுட்டு படுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த கரப்பான்பூச்சி அந்த அளவுக்குலாம் இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷெல்ஃப்ஸில் கூட நம்மளுக்கு நிறைய கரப்பான்பூச்சிகள் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுங்கிறது ஃபுல் வீடியோவை இருக்க லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க.